பொய்க்காரி. வாழ்த்து தெரியாது, பூங்கொத்து தெரியாது, பரிசு தெரியாது, அன்னையர் தினம் தெரியவே தெரியாது. ஆனாலும் நீ எனக்கு அம்மாவாய் இருந்தாய் அம்மா. ஒரு உதவி நாம் செய்ததும் இல்லை, நீ எதிர்பார்த்ததும் இல்லை. எல்லோருக்கும் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டாய், எல்லோரும் படுத்த பிறகு படுத்தாய், எல்லோருக்கும் முன் எழும்பி தேத்தண்ணி ஆத்தினாய். ஊதாங்குழலில் புறக்கேறியது உன் மூச்சு, ஊதாங்குழலில் புறக்கேறியது உன் மூச்சு. பொச்சு மட்டையால் கரிச்சட்டி கழுவி, பொச்சு மட்டையால் கரிச்சட்டி கழுவி கழுவி தேய்ந்தன உன் கைகள். யாரும் உன்னை சாப்பிட்டாயா என்று கூட கேட்டதாய் ஞாபகம் இல்லையே அம்மா. உனக்கு இருக்கிறதா என்று பார்த்து சாப்பிட்டதாகவும் வரலாறுகள் இல்லையே அம்மா. உனக்கு இருக்கிறதா என்று பார்த்து சாப்பிட்டதாகவும் வரலாறுகள் இல்லையே அம்மா. யாருக்கு புறக்கேறினாலும், யாருக்கு புறக்கேறினாலும் நீயே முதலில் ஓடிச் சென்று செம்பெடுப்பாய், நீயே முதலில் ஓடிச் சென்று செம்பெடுப்பாய். யாருக்கு கல் கடிபட்டாலும் நீயே பதறிப்போனாய், யாருக்கு கல் கடிபட்டாலும் நீயே பதறிப்போனாய். எப்போதாவது தலைமயிர் வந்தாலும், எப்போதாவது தலைமயிர் வந்தாலும் குற்ற உணர்வில் கலங்கி நிற்பாய், குற்ற உணர்வில் கலங்கி நிற்பாய். யாரும் ஆறுதல் சொல்லத் தேவையில்லை தானே, யாரும் ஆறுதல் சொல்லத் தேவையில்லை தானே. பூச்சி உருண்டைக்குள் மடித்து வைத்த உன் சேலை வாசங்களை நுகர்ந்து வளர்ந்த பிள்ளை நான், நுகர்ந்து வளர்ந்த பிள்ளை நான். ஒரு சேலைக்கு கூட, ஒரு சேலைக்கு கூட நீ ஆசைப்பட்டதும் இல்லை, யாரும் அன்பளித்ததும் இல்லை. ஒரு நாள், ஒரே ஒரு நாளும் நீ அவித்து கொட்டச் சலித்ததில்லையே, நீ அவித்து கொட்டச் சலித்ததில்லையே உன் ஆயுள் வரலாற்றில், உன் ஆயுள் வரலாற்றில். எப்படியம்மா, எப்படியம்மா, எப்படி இத்தனை, எப்படியம்மா, எப்படி இத்தனை மகாத்மாவாகி வாழ்ந்திருக்கிறாய் சொல், இத்தனை மகாத்மாவாகி வாழ்ந்திருக்கிறாய் சொல். முட்டுக்கால் திருவி புட்டவிப்பாய், முட்டுக்காய் திருவி புட்டவிப்பாய். 20 ரூபாய்க்கு இறால் வாங்கி எண்ணாமல் எண்ணி பங்கிட்டு கொடுக்கும் கணிதம் தெரிந்தவள் நீ. உன்னைப் போலொரு சமையல்காரர், உன்னைப் போலொரு சமையல்காரர் உலகத்தில் ஒருபோதும் பிறக்கத் தேவையில்லை அம்மா.
நீ அள்ளிப் போட்டு தாளித்த மகா சொர்க்கச் சமையல் ருசிக்குதம்மா. நீ அள்ளிப் போட்டு தாளித்த மகா சொர்க்கச் சமையல் ருசிக்குதம்மா. நீ சுவாமி அறைக்குள் நுழையாத அந்த 3 நாட்களும், நீ சுவாமி அறைக்குள் நுழையாத 3 நாட்களும் வீடு வெளிச்சமற்றதம்மா. எம் வீடு வெளிச்சமற்றதம்மா. உன் பித்தத்தை வெடித்த கால்களுக்குள், உன் பித்தத்தை வெடித்த கால்களுக்குள் இரத்தம் கசிந்த போதும் யாருனக்கு ஒத்தனம் கொடுத்தோமோ நீ வலித்து நீ ஆற்றிய தாய்க்காயங்களல்லவா அவை. நாரினோ முதுகுனோ முள்ளந்தண்டு நோ குதிக்கால் நோ இன்றைக்கென்றிருந்த இத்தனை நோவிலும் ஒன்று கூடவா உனக்கில்லாதிருந்திருக்கும்? ஒன்று கூடவா உனக்கில்லாதிருந்திருக்கும்? நீ சரியான பொய்க்காரி, எங்களை ஏமாற்றி ஏமாற்றி பலி பழகியிருக்கிறாய்.